Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் மகாவிஷ்ணுவிடம் கருடன் கூறிய மூன்று வகையான மனிதர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை மகாவிஷ்ணு தன்னுடைய வாகனமான கருடனின் மீது அமர்ந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் சுற்றி வந்தார். பூமியின் மேற்பரப்பில் பறந்து கொண்டிருந்த போது மகாவிஷ்ணு கருடனிடம் ஒரு கேள்வியை கேட்டார். கருடா, இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? எல்லாம் அறிந்த இறைவன் ஏதோ ஒரு விளையாட்டை உண்டாக்கும் நோக்கில் தன்னிடம் இப்படி ஒரு கேள்வி கேட்பதாக புரிந்து கொண்ட கருடன், இந்த உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் இறைவா என்று பதிலளித்தார். ஆச்சரியம் அடைவது போல் புருவத்தை உயர்த்திய மகாவிஷ்ணு, என்ன சொல்கிறாய் கருடா? இத்தனை கோடி மனிதர்கள் வாழும் பூமியில் மூன்று வகையான மனிதர்கள்தான் இருக்கிறார்களா என்று கேட்டார். இறைவா, எல்லாம் அறிந்த நீங்கள் என் மூலம் இந்த உலகுக்கு எதையோ சொல்ல நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறியாமல் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்பதற்கு என்னால் பதில் கூறாமல் இருக்க முடியாது. அதனால் சொல்கிறேன். இந்த உலகில் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல வாழும் மனிதர்கள் ஒரு வகை, பசுவும் அதன் கன்றும் போல வாழும் மனிதர்கள் மற்றொரு வகை, கணவன் மனைவி போல் வாழும் மனிதர்கள் இன்னொரு வகை. இப்படி மூன்று வித மனிதர்கள்தான் இருக்கிறார்கள் என்றார் கருடன். இப்படி சுருக்கமாக சொன்னால் எப்படி? விரிவான விளக்கம் வேண்டும் கருடா என்றார் மகாவிஷ்ணு. உடனே கருடனும் சொல்லத் தொடங்கினார். இறைவா, முட்டையிட்டு குஞ்சு பறிக்கும் பறவையானது தன் குஞ்சுகளுக்காக பகலில் இரை தேடிச் செல்லும். அந்த தாய் பறவை வருவதற்குள் சில குஞ்சுகள் பாம்புக்கு இரையாகிவிடும். இரவு கூடு திரும்பும் தாய் பறவை தான் இழந்துவிட்ட குஞ்சுகளுக்காக வருத்தப்படாது. மாறாக கூட்டில் இருக்கும் மற்ற குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும். அந்த குஞ்சுகளுக்கும் கூட தன் பசிதான் தெரியுமே தவிர தாயின் வேதனை புரியாது. அதை பற்றிய சிந்தனை அவற்றிற்கு வராது. வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சிக்கும். அவற்றில் மரத்திலிருந்து கீழே விழும் சில மடிந்து போகும், மற்றவை உயிர் வாழும். இந்த வகை மனிதர்கள் வறுமையுடன் போரிடுவார்கள். கிடைத்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்த போராடுவார்கள். எனவே இவர்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனை இருப்பதில்லை. இரை தேடும் பறவையைப் போல எந்திரமயமான வாழ்க்கை இருக்கும்.
இரண்டாவது பசுவும் கன்றும் எப்படியென்றால், மாட்டு தொழுவத்தில் பசுவும் கன்றும் வேறு வேறு இடத்தில் கட்டப்பட்டிருக்கும். பசுவை பார்த்து கன்றுவும் கன்றை பார்த்து பசுவும் சத்தம் போடும். தாயிடம் பால் குடித்தால் தன்னுடைய பசி அடங்கிவிடும் என்பது கன்றிற்கு தெரியும். ஆனால் அதை அதன் கழுத்தில் கட்டியிருக்கும் கயிறு அங்கிருந்து நகர விடாமல் தடுக்கும். இரண்டாம் வகை மனிதர்கள் இந்த பசு கன்றை போன்றவர்கள். அவர்களுக்கு கடவுள் சிந்தனை இருக்கும். அவரை அடைந்தால் நம்முடைய வாழ்வு சுகமாகும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் குடும்பம், பாசம், பந்தம், ஆசை போன்ற கயிற்றில் சிக்கிக்கொண்டு இறைவனை அடைய முடியாமல் தவிப்பார்கள். மூன்றாவது கணவனும் மனைவியும் எப்படி என்றால், இதற்கு முன்பு யார் என்றே தெரிந்திராத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கணவன் ஒருவித கூச்சத்தால் அவளுடைய முகம் பார்த்து பேசாமல் ஒதுங்கி செல்வான். புதியதாக வந்த மனைவியும் அப்படித்தான். ஆனால் மனைவி தன்னுடைய கணவரை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிப்பாள், பிடித்ததை சமைப்பாள். அவனுக்காகவே பிறந்தவள் நான் என்பதை கணவனுக்கு உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். நாளடைவில் மனைவியின் அன்பில் கணவன் கரைவான். அவளை விட்டு பிரிய அவனுக்கு மனம் இருக்காது. மூன்றாம் வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான். அவர்கள் கடவுள் சிந்தனையிலேயே காலத்தை கழிப்பார்கள். ஆரம்பத்தில் அவர்களை சோதித்த கடவுள் பின்னர் அவர்களை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்வார். அதன் பின் அவர்களை பிரிக்க எந்த சக்தியாலும் முடியாது என்று கூறி முடித்தார் கருடன். அதை கேட்டு அகமகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனின் மதிநுட்பத்தை எண்ணி மிகவும் பாராட்டினார். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.